நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் ஞாபகம் வரும். அந்த வகையில் அந்த ஞாபகமான விஷயங்களும் புதுசாக இப்போ என்ன வந்திருக்கு அப்படின்றதையும் பார்க்கலாம். ஏன்னா chennai வந்தாரை வாழ வைக்கும் ஒரு கடவுள்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு chennai ஒரு சூப்பர் சிட்டி. அதை பற்றி பார்க்கலாம். chennaiயில் நம்ம முக்கியமான இடங்களை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்னு பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்லேருந்தும் சரி எல்லாத்துக்குமே நம்ம எல்லா விஷயத்துக்குமே நம்ம chennaiயை தான் பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சிக்க முடியும். அந்த வகையில் நம்ம பார்த்தீங்கன்னா எக்மோரில் இருக்கிற கவர்மெண்ட் மியூசியமும் சரி, கன்னிமாரா லைப்ரரியும் சரி, புகாரி ரெஸ்டாரண்ட்டும் சரி, எம்ஜிஆர் மெமோரியலும் சரி, ஜெயலலிதா மெமோரியலும் சரி, இந்த மாதிரி Vivekananda house, Marina beach, Saint Thomas, இதுமாரி கபாலீஸ்வர் டெம்பிள், தௌசண்ட் லைட்டு, அப்புறம் முருகன் டெம்பிள், அப்புறம் டின்னர் அண்டு அதெல்லாம் நம்ம இட்லி கடை பார்த்தீங்கன்னா முருகன் இட்லி கடை, கோவளம் பீச்சு, பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஈசிஆர் கேப்பில் ரொம்ப ஃபேமஸ்ஸு, ஃபோர்ட்டுன்னு போனால் Saint George fort, Saint Mary church, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது
நம்ம chennaiயை சும்மா என்னென்ன இருக்குது, மெயினான விஷயங்கள் என்ன அப்படின்றத தான் நம்ம என்ன பார்க்க போகிறோம். ஏன்னா chennai வந்தாரை வாழ வைக்கும் ஒரு ஊர்னால் அது chennai தான். அதை பற்றி நம்ம கண்டிப்பாக பார்த்து தானே ஆகணும். நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. நான் என்ன மாதிரி சொல்கிறேன் அப்படின்றத நம்ம கண்டிப்பாக இந்த சேனலில் பார்த்துடலாம். வாங்க, வீடியோவை கம்ப்ளீட்டாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பராக காமெடியோட உங்களுக்கு இந்த சேனல் மூவ் ஆகும்.
ரொம்ப பாப்புலேஷன்லேயும் சரி, டூரிஸ்ட் பிளேஸ்லேயும் சரி, கம்பெனி மால்ஸு, காலேஜஸ் எல்லாமே வந்து ரொம்ப பாப்புலராக ரொம்ப ஸ்பீடாக டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஒரு சிட்டினா அது chennai தான். அந்த chennaiயை பற்றி தான் நம்ம இதை பார்த்துட்ருக்கோம். chennaiயில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப மெட்ரோ ரயிலேருந்து ரோட்வேஸ் எல்லாமே வந்து ரொம்ப இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு, மியூசிக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப பாப்புலராக டெவலப் ஆகிட்டுருக்கு இந்த chennai. இந்த chennaiயை பற்றி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பெஸ்ட் வியூஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனிங்களில் பார்த்திங்கன்னா ஆட்டோமொபைல்ஸில் பார்த்திங்கன்னா ரொம்ப நம்பர் ஒன்னாக இருக்கிறது நம்ம chennai. அதேமாதிரி எக்ஸ்போர்ட் இம்போர்ட்லேயும் நம்ம chennai ரொம்ப பாப்புலராக இருக்குது. ரொம்ப பெரிய பெரிய பில்டிங்ஸு, கம்பெனிஸு, மால்ஸு எல்லாமே ரொம்ப பாப்புலேஷன்ஸ்லேருந்து எல்லாமே ரொம்ப
பூக்கடையில் ஒருத்தன் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான்.
மருதமல்லி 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 மருதமல்லி.
திடீர்னு அவனுக்கு அங்கே வேலை போயிடுச்சு. ஸோ அவனை கொண்டு வந்து ஒரு பட்டாசு கடையில், ஒரு வெடி கடையில் உட்கார வச்சிடறானுங்க. ஒரு வெடி கூட விற்கலையாம்.
அப்பா உனக்கு வேற கல்ல சாமான் வாங்கி தரேன் என்னப்பா? சரிப்பா.
என்னடான்னு பார்த்தா 10 நிமிஷத்துக்கு ஒருக்க வாளியில தண்ணியை பிடிச்சிக்கிட்டு பட்டாசு மேலே தெளிச்சுக்கிட்டு இருந்திருக்கான்.
ஐயோ வரப்படானே, அந்த தண்ணி அந்த தண்ணி இல்ல, அந்த தண்ணி.
இருக்கிறது நம்ம chennai. வேர்ல்டு பேங்க்கே நம்ம chennai பிரான்ச்சில் இருக்குது. இந்த அளவுக்கு நிறைய ஐடி எல்லாமே ரொம்ப பாப்புலேஷன் இருக்குது. அதே பார்த்திங்கன்னா நம்ம எல்லா விஷயங்களையும் பார்த்திங்கன்னா இந்த இட்லி தோசை மார்னிங் டிஃபனை நம்ம என்றைக்குமே மறக்க முடியாத ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். நம்ம chennai tamilnadoட பாரம்பரியமாக இந்த chennai தோசை, chennai இட்லி ரொம்ப இதெல்லாம் இட்லிலேயே நிறைய டைப்ஸு, நிறைய தோசையிலையும் நிறைய டைப்ஸ் இருக்குது. ஆனால் பாப்புலேஷன் அந்த ஏரியா பார்த்திங்கன்னா நம்ம chennaiயோட ஏரியா பார்த்திங்கன்னா இருக்குது. அதேமாதிரி இவ்வளோ மீட்டர்ஸ் ஒரு பெரிய கடற்கரை இருக்கிற ஏரியாவும் பார்த்திங்கன்னா நம்ம
இவ்வளவு தூரம் ஓடியாந்து ஒண்ணும் கிடைக்காம போச்சே. முதல்ல அந்த கொம்ப சாணம் பிடிக்கணும்.
அப்படியே உன் வாயையும் சாணம் பிடிச்சா சரியா போகும்.
செவுல்ல ரெண்டு வைப்பேன், பேசாம வா. ஐயோ சிங்கம் படுத்திருக்கு.
அட முட்டா பையல, அது உனக்கு சிங்கமா?
நீங்க போய் பாரு, அது சிங்கம் தான்.
அட குண்டு பையன், அது சிங்கம் இல்லடா, பூனை குட்டி.
ஏன் கிட்ட போகாத, கடிச்சிரும்.
இது சிங்கம்னா நான் டைனோசர், அதுக்காக ஓங்கி எல்லாம் அடிக்க மாட்டேன். இரு பாக்குறேன். இது என்ன பெருசா இருக்கு? காது ஓகே, கண்ணு ஓகே, வாய். சிங்கம் பல்லு பூம்பா ஓடி வந்து உயிரை காப்பாத்துக்க, என் பின்னாடி ஒளிஞ்சுக்க.
டேய் இரா, என்னை விட்டு போகாதடா, இரா. அது சிங்கம் தான், ஆனா சிறுசுரா.
அது என்னை விட பெருசுடா.
அப்பனா நம்ம இதை வீட்டுல எடுத்துட்டு போய் வளர்க்கலாமா? ஓகேவா? சரி சரி சரி. ஆனா ஒண்ணு, நான் தான் சுச்சா போனா தொடப்பேன், கக்கா போனா கழுவுவேன். அப்புறம் அடுத்தது
நீ தான் அவன் கக்கா போற. உன்னைய சாப்பிட்டு என்னைய குச்சி மாதிரி வச்சு பல்லு குத்த போறான்.
ஆனா ஒரு.
இங்கேயும் வெஹிக்கிளோட நம்பர்ஸ்லேருந்து எல்லாமே நம்ம 01லேருந்து ஸ்டார்ட் ஆகிற ஒரு பிளேஸாகவும் chennai இருக்குது. 102 அப்படின்னா அது chennai தான். இந்த மாதிரி நிறைய ஏர்போர்ட்ஸ்லேருந்து போர்ட்லேருந்து எல்லாமே வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எல்லாமே வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் டெவலப் ஆகிற இடம் பார்த்திங்கன்னா அது chennai தான். chennai அந்தளவுக்கு ரொம்ப ஃபேமஸாகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு chennaiக்கு வந்துட்டாலே ஒரு நிம்மதி எல்லாமே கிடைக்கும்.
இந்த மாதிரி பிரிட்டிஷ் ஆட்சியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம chennai வந்து ரொம்ப ஃபேமஸாக டெவலப் ஆன இடம் தான் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது இங்கே கபாலீஸ்வரர் கோலம், வள்ளுவர் கோட்டம், இந்த மாதிரி museum, Chennai museum, Marina beach, இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸான ஒரு இடமா நம்ம chennai இருக்குது.
விளையாடலாமா? பாலுக்கு பால் பவுண்டரி சிக்ஸர்னு சும்மா பந்து பறந்துகிட்டே இருக்கும். பாக்குறியா? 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 பாக்குறியா?
chennai தான். பாப்புலேஷன்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம இதில் ரொம்ப ரொம்ப ஹை பாப்புலேஷன்ஸ் chennaiயில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம chennaiயில் சூப்பர் விஷயங்களை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். chennaiயில் பார்த்தீங்கன்னா chennai வந்தாரை வாழ வைக்கும் chennai அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்தளவுக்கு லேடிஸும் சரி ஜென்ஸும் சரி ரொம்ப பாப்புலேஷன்ஸ். ஆனால் chennai பார்த்தீங்கன்னா ஒரு பாலிட்டிக்ஸ் பிளேஸாக நம்ம பார்க்க வேண்டிய இடமாவும் ஆயிடுச்சு. அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்துஸும் வந்து ஒரு 85% பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின்ஸு ஒரு 10%, முஸ்லீம்ஸு ஒரு 10% இருக்காங்க. இங்கே நம்பர் நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். subscribe பண்ண மறந்துடாதீங்க.